விரதம் இருக்கும் நாட்களில் நம்ம குரு வித்தைகளை கடைபிடிக்கிறது எப்படி, அது மூலியமாக என்னென்ன பலன்களை பெறலாம், இதை தெரிஞ்சுக்க போறீங்க இன்றைய சனிக்கிழமை காலை குரு வித்தையின் மூலம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்மாசனம் போட முடியாதவங்க இந்த மாதிரி அரை சமணங்கால் அப்படிங்கிறத போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு ஒரு மூக்கில் இழுத்து ஒரு மூக்கில் விடுற நாடி சுதியை விடுங்க. இதை விட்டுக்கிட்டு நம்ம பெறக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. விரதம் இன்னைக்கு சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை இரவு சாப்பிட்டா சனிக்கிழமை இரவு தான் சாப்பிடுவோம். இந்த டயத்தில் நம்ம வயிற்ற காய போட்டு சூரிய ஒளியை மேலே அப்ளை பண்ணுறதன் மூலம் நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியெடுத்து விசிற முடியும். முதல்ல மைண்டில் வச்சுக்கங்க. அது போக நம்ம எலும்புகளுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ப்ரோ விட்டமின் டி, அதிலிருந்து விட்டமின் டியாக கன்வெர்ட் ஆகிக்கும். அதுக்கு நம்ம இதுக்கு அடுத்து எடுக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் உள்ளே எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம இருக்க வேண்டியது நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுங்க, என்னது? வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொரியும் பானகமும் இன்று இரவு நம்ம இந்த விரதத்தை விடையில அதைத்தான் முதல்ல எடுத்துக்கணும். பானகம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், சொல்லியிருக்கிறேன். எலுமிச்சம்பழம், கரும்பு சக்கரை, கல்லுப்பு, துளசி, சுக்கு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு செய்துக்கலாம். வாய் முதல் ஆசன வாய் வரை உள்ள பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பூண்டு பொறி மரச்செக்கு நல்லெண்ணெயில் பூண்டு நல்லா வதக்கி அற்புதமாக செய்யறது. அது ஏற்கனவே செய்முறையாக நேரலையாகவும் எல்லாம் வழங்கியிருக்கிற, இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஸோ இப்போது ரீல்ஸு மெயின் வீடியோவில் ஒரு பார்ட் முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த தோல் வியாதிகள், நம்மளுக்கு அரிப்பு இந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த சூரிய ஒளிக்கும் சம்பந்தம் இருக்குது. வயிற்ற காய போடுறதுக்கும் சம்பந்தம் இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. பெருங்குடல் சுத்தி, நம்மளுடைய பெருங்குடல், சிறுகுடல், சிறுநீர்ப்பை, மலக்குடல் போன்றவைகளையெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் நம்ம கடைபிடிக்கிற பிரதானமான விஷயம் சும்மா இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய இந்த விரதம். இந்த விரதத்தன்னைக்கு மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையானதை சரியாக செய்து, ரொம்ப ஓடி ஓடி உழைக்கிறீங்கன்னா ஓய்வை கொடுங்க. ரொம்ப ஓய்வு எடுக்கிறீங்கன்னா சின்ன சின்ன பயிற்சிகளை இந்த சூரிய ஒளிகளில் செய்யுங்க. அதாவது ஆப்போசிட்டாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வச்சுக்கோங்க இந்த நாட்களில். திரும்பவும் சொல்கிறேன், ஓடி ஓடி உழைக்கிறீங்கன்னா ஓய்வெடுங்க. ஓய்வே தான் உங்கள் லைஃபு, உட்காந்துக்கிட்டே தான் வேலை செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி விரதம் இருக்கும் நாட்களில் சூரிய ஒளியை வாங்கிக்கிட்டே சில பயிற்சிகளை செய்யுங்கள். அது நிச்சயம் உங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவும். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை எந்நேரம் சாப்பிட்டு மட்டுமே எடுக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அதை தாண்டியும் நம்ம சுவாசிக்கிற சுவாசம், இந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூரிய குளியல், இதை தொடர்ந்து நம்ம வாழக்கூடிய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது மூலியமாகவும் நம்ம பெற முடியும். அதையெல்லாம் தெரிஞ்ச முன்னோர்கள் தான் அவரவர் பாரம்பரியத்தில் சில விஷயங்களை கடைபிடிப்பாங்க. எங்கள் பாட்டி தாத்தா என்ன பண்ணுவாங்க, அற்புதமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய ஒளி இப்போ நல்லா விழுகுது, நிழலெல்லாம் விழுகிறது உங்களால் கவனிக்க முடியும்.
காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு சந்தி இருப்பார் எங்கள் தாத்தா. அற்புதமாக கோமணத்தை கட்டிட்டு எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு, இப்போ நம்ம முதல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறோம். தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிருக்கிறோம், இனிமேல் உடம்புக்கும் தேய்க்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு கோமணத்தை கட்டி சூரிய குளியல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மதியம் ஆயிரம் சாப்பிட்றதுக்கு. காரணம், ஒரு சிந்தி இருப்பார். சூரிய குளியல் எடுக்கிற அன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் பசி தள்ளி போகுதுங்கிறத குடும்ப உறவுகள் தவறாமல் சொல்லுங்கள். நீ நேரடியாக நீங்கள் சும்மா இருக்கிறத காட்டிலும் சூரிய குளியல் எடுத்துட்டு விரதம் இருந்தீங்கன்னா 2 மணி நேரம் அந்த ப்ராசஸுக்காக உங்கள் உடல் பசியை தள்ளி போடுது. இது என்னுடைய 13 வருட ஆராய்ச்சியில் நான் தொடர்ந்து பயன்படுத்தி பலன் பெற்றுக்கிட்டு இருக்கிறது. புரியுதுங்களா? ஸோ உங்களிடம் மீண்டும் மீண்டும் வைக்கக்கூடியது என்னென்னா, நாங்கள் பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் உங்கள் முன்னாடி பறைசாற்ற மாட்டோம், சாத்தியப்படாத எதையும் உங்களுக்கு சான்றாக வைக்க மாட்டோம். இந்த ஜெம்சியிலையும் ஜெம்சி குருங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் யூடியூப்லேயும் எல்லாத்துலேயும் தான் சொல்கிறேன். இங்கே பார்க்கக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலும் 99.9% நாங்கள் எங்களுடைய வாழ்வியலுக்காக கண்டுபிடித்து பயன்படுத்தி பலன் பெற்றதை தான் உங்கள் முன்னாடி காண்பிக்கிறோம். இதோடைய நோக்கம் என்னென்னா, எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து இதை வந்து குரு வைத்திய வாழ்வியல் நல்லா உச்சரிக்கிறப்போ வைத்தியம் பார்ப்பார் போல் இருக்குது, இவர் வைத்தியர்னு நினச்சிடாதீங்க. நான் ஒரு சாதாரண காமன் மேன். என்னுடைய வாழ்வியலுக்கானது, என்னுடைய அடுத்த தலைமுறைக்கானது, என்னுடைய குடும்பத்துக்கானதுன்னு நான் வரையறுத்து வைத்திருக்கிறதை கடைபிடித்துட்டு இருக்கிறேன். அதை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். எனக்கு நல்ல பலன் கிடைக்குது மக்களே, உங்களுக்கும் பலன் கிடைச்சா அதை பயன்படுத்தணுமா வேண்டாமாங்கிறது உங்கள் சுய விருப்பத்துக்கே விட்டுறேன். யாரையும் பயன்படுத்துங்கன்னோ பயன்படுத்தாதீங்கன்னோ நம்ம பரிந்துரைக்க போவதில்லை. இன்றைய காலகட்டத்தில் நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்க மக்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு குதிரை கொம்பான விஷயம். அதுவும் உணவே மருந்துன்னு வீட்டில் இருந்தபடி வாழ்கிறது பெரிய கஷ்டம். காரணம், இந்த எலுமினாட்டி அடிமை வாழ்க்கை, கெட்ட கார்பரேட் அடிமை வாழ்க்கை நம்மளை அந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்க விடாது. ஏன்னா அந்த லைஃப் ஸ்டைல் அப்படித்தான், நானும் அப்படித்தான் இருந்து மீண்டு வந்திருக்கிறேன். அதனால தான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். தயவு செய்து பார்க்கிற பொதுமக்களும் சரி, குடும்ப உறவுகளும் சரி, தவறாமல் உங்கள் வாழ்க்கையில் வாரம் 2 முறை இல்லது ஒரு முறை அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது, குறிப்பாக பெண்கள் சூரிய குளியல் எடுப்பதை வாடிக்கையாக வச்சுக்கங்க. யார் யாரெல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்களோ, சூரிய ஒளி உங்கள் மேல் விழுக வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறதோ, நீங்கள் நல்லா கவனம் வச்சுக்கங்க. உங்களுடைய மூட்டு தேய்மானத்திலிருந்து உங்களை மீட்கிறதுக்கும், எதிர்ப்பு சக்தி எகிற வைக்கிறதுக்கும், உங்களுடைய தைராக்சினுடைய சுரப்பை, அதாவது சுரக்கிறத சரியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும், அது மூலியமாக உங்கள் உடல் எடையை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கும், சரியானதாக இருக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்க? சூரிய குளியலுக்கு சம்மந்தம் இருக்குது. ஸோ பெண்கள் தான் இன்றைக்கி பெரும்பான்மையான பிரச்சனையை சந்திக்கிறீங்க, மூட்டு வலி, வெரிகோஸ் வெயின். பவுனம்மா தன்னுடைய வெரிகோஸ் வெயின்லேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த சூரிய ஒளியில் பல வித்தைகளை செய்திருப்பாங்க. பல முறை உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காணாதோர் கீழே பிளேலிஸ்ட்டில் இலவசமாக இருக்குது. ரீல்ஸ்லேயும் ஷார்ட்ஸ்லேயும் மெயின் வீடியோலையும் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்க்க நேரிட்டால் கீழே போய் தேடி பாருங்க, சரிங்களா? உங்களுக்காக எல்லாம் இருக்குது.
இந்த ஒரு காணொலியத்தை பார்க்க நேரிடுறவங்க இதை வச்சு எங்களை சீர்தூக்கி பார்க்காதீங்க. குறைஞ்சது ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு வருடமாவது நீங்கள் நாங்கள் வழங்கிய காணொளிகளை பார்த்தால்தான் ஒரு புரிதல் தெளிவும் கிடைக்கும். நாங்கள் என்னென்ன இது வரைக்கும் பண்ணியிருக்கோம், இந்த உலக மக்களுக்கு என்னென்ன பண்ண வந்திருக்கிறோம், அதில் எங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது, ஒரே கோணத்தில் தான் வருகிறதா, இல்லை நாங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி எப்படி சொல்றது ஹெல்த் டிப்ஸ் வழங்குறதுக்கு தகுதியானவர்கள் தானா? நம்ம எப்படி எடுத்த உடனே யாருக்கும் நம்ம புதிதாக எதுவும் சொல்ல போகிறது இல்லைங்க. ஒரு வருடத்துக்கு மேலே இணைந்து பயணிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம சொல்கிற கேட்டகிரியில் இருந்தால், தகுதியானவர்களாக இருந்தால் உங்களுக்கு இப்போ நம்மளும் சொல்லித்தர்றோம். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை ஒரு வழிகாட்டுதல் தான். யாருக்கும் கிளாஸோ இதோ எடுக்க போகிறதில்ல, அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து தொப்பையை குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தணும், இதோ இங்கே பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. ஓகே, தொப்பை எப்படி குறைஞ்சிருக்குது அப்படின்னு. காலையில் எம்டி ஸ்டமக், நேற்று நைட்டு சாப்பிட்டது, இன்றைக்கி எம்டி ஸ்டமக். முதல்ல எவ்வளோ பெரிய தொப்பை இருந்ததுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதற்கு முன்பும் 48 நாளில், நல்லா நோட் பண்ணுங்க, 48 நாளில் 8 இன்ச்சு தொப்பையை குறைச்சி காண்பிச்சிருக்கிற நேரலையில். இதே மாதிரி பயிற்சி தொடங்குறதுக்கு முன்னாடி அளந்து காண்பிச்சு, இடையில இடையில என்னென்ன பயிற்சி செய்கிறேன் சாப்பிட்றேங்கிறத காண்பிச்சு, வாழ்வியல் எப்படி அமைச்சிக்கிறேங்கிறத காண்பிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு குறைச்சும் காண்பிச்சிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை பார்த்துங்க. இப்போ போயிட்டு இருக்கிற நம்மளுடைய குரு வைத்திய வாழ்வியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடத்தில் 6 பேக் வச்சுக்கிட்டு கட்டு மஸ்தான உடல் வாக்கையும் நம்ம வைக்க போகிறோம். சாதாரணமாக இல்லை. ஓகே, கொஞ்சம் பின்னாடி போய்க்கலாங்களா? கட்டு மஸ்தான உடல் வாக்கையும் நாம் பெற முயற்சிக்கிறோம். ஓகே, அதுலேயும் நிச்சயம் நம்ம வெற்றி அடைவோம், அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம பல வருடமாக இதை செய்து செய்து பழக்கப்படுத்தி இருக்கிறோம். மசில் மெமரிங்கிறது இருக்குது. நல்லா நோட் பண்ணிங்க. இன்னைக்கு 42வது வயதுங்க நம்மளுது. ஓகேங்களா? 60 வயதிலும் இந்த மாதிரி ஆரோக்கியத்தை என்னால் பேணி பாதுகாக்க முடியும். பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் 20, 30, 40ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒபிசிட்டினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் வழங்கக்கூடிய காணொளிகளை காது கொடுத்து கேட்டுக்கிட்டே நல்லா பாருங்கள். அதில் என்னென்ன சொல்லியிருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை உங்கள் வீட்டு பாட்டி தாத்தாக்களோட கம்பேர் பண்ணுங்க. எப்படி நம்மளுக்கு வந்து இவர் சொல்கிறாரே இந்த மாதிரி விரதம் இருக்கிறதெல்லாம் நம்ம வீட்டில் ஏற்கனவே கடைபிடிச்சாங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு ஏற்றுக்குமா அப்படிங்கிறதையெல்லாம் கொஞ்சம் பாட்டி தாத்தா கிட்ட கேளுங்க. அவங்க சில உணவுகள்லாம் சொல்லியிருப்பாங்க, இந்த வயிற்றை க்ளீன் பண்ணுறதுக்கு, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குன்னெல்லாம் சில உணவுகள்லாம் வச்சுருப்பாங்க. அதை முதல்ல பின்பற்றுங்க. நாங்கள் எங்கள் பாட்டி தாத்தாக்களோடதை பின்பற்றி அதை மேலும் மதிப்பு கூட்டி அதற்கு சில ஆராய்ச்சிகளை செய்து பலன் பெற்றதை தான் உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஸோ நாங்கள் ஒன்றும் வேற எங்கேயும் போய் பெரிய கிடைக்காத ஒரு தகவலையெல்லாம் எடுத்து உங்ககிட்ட சொல்லலை. அவங்கவுங்க பாட்டி தாத்தா கிட்ட இருக்கிற தகவல் தான் கொஞ்சம் எங்களுடைய ஆராய்ச்சியில் நம்ம மதிப்பு கூட்டியிருக்கிறோம். அந்த மதிப்பு கூட்டினது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க மக்களே அப்படின்னு உங்கள் முன்னாடி வைக்கிறோம். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு ஒரு பொதுநல நோக்குக்காக எதற்காக வைக்கிறோம், உனக்கு என்னடா இதில் ஆதாயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் இந்த மாதிரி மீண்டு வர்றதுக்கு வழி தெரியாமல் எங்கள் அம்மாவை, நம்ம பவுன் அம்மாவை முட்டுச்சந்தில் நிறுத்திட்டாங்க இந்த எலும்பு நாட்டிகளும் கெட்ட கார்பரேட்டுகளும்.
அப்போ மீள்றதுக்கு அங்கே போய் இங்கே போய் எங்கேயும் சரியான வழிகாட்டுதல் கிடைக்காததுனால நானே முட்டி மோதி கீழே விழுந்து, எப்படி நம்மளே சைக்கிள் ஓட்டி கீழே விழுந்து எந்திரிச்சு பழகுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் தேடி தேடி கண்டுபிடிச்சி மீண்டு வர்றதுக்கு 13 வருஷம் ஆகி போச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு காலத்தையெல்லாம் செலவிட முடியும்னு சொல்ல முடியாது. அதனால் என்னுடைய ஆதங்கத்தின் பேரம் எனக்கு அன்னைக்கு கிடைச்சிருந்தா நான் என் வாழ்க்கையில் சில வருடங்களை மிச்சப்படுத்தியிருக்கலாம்ல. இன்றைக்கி நான் கல்யாணம் குட்டின்னு எல்லாம் நம்ம செட்டில் ஆகிருக்கலாம்ல, குடும்பம் குட்டின்னு. ஸோ அது தள்ளி போனதுக்கு காரணம் இந்த ஆராய்ச்சி. ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்குன்னு தீர்வு தேடி ஓடி வாழ முடியாது. அதற்கு நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை முன்னுதாரணமாக கொடுத்துருவோம். அது மூலயமா அவங்க ஒரு தெளிவை பெற்றுக்கிட்டு அவங்க சுய முடிவின் கீழே என்ன செய்யலான்னு முடிவெடுத்துக்கிட்டு அவங்களும் தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை எடுத்துட்டு ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் பூர்ண ஆயுள் வாழட்டும் அப்படிங்கிறத எங்கள் நோக்கம். அதுக்கு தான் நாங்கள் வழங்குறோம். அதுக்கு தான் இத்தனை ஆதாரத்தை வைக்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கிறது 101 ரெண்டாவது நாளோ, சரிங்களா? கடந்த 2-3 நாட்களாக நம்ம குரு வித்தையை செய்யலை காலையில். காரணம் ஏர் பொல்யூஷன். ஸோ இன்னும் 2 நாள் ஆகட்டும், காற்றெல்லாம் மாசு குறையட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குரு வித்தை பயிற்சிகளை திருப்பியும் 6 பேக் கட்டுமஸ்தான உடலுக்கான 3200 மூச்சுக்களுடன் ஒவ்வொரு உடல் பாகங்களுக்கான பயிற்சி நம்ம தெரிக்க விட போகிறோம். தொப்பை குறைக்கிறதுல எந்த அளவுக்கு பயிற்சிகள் முக்கியமோ, ஃபைனலாக சொல்லி முடிக்கிற நோட் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு பயிற்சிகள் முக்கியமோ அந்த அளவுக்கு ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுப்பதும் முக்கியம். 13 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் பல்ல கடிச்சு பட்னி இருந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்பு எடுத்து உடலே ப்ராசஸ் பண்ணுங்கிறது என்னுடைய ஆராய்ச்சி. நான் என்னோட கொழுப்பு எப்போ கரையுதுன்னு நான் வந்து பல முறை விரதம் இருந்து எடுத்த முடிவை வச்சு சொல்கிறேன். ஒரு நாள் 2 நாள் அல்ல, தொடர்ச்சியாக 3 நாள் 4 நாட்கள் வரைக்கும் விரதம் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு கடைபிடித்து பார்த்துருக்கிறேன், என்ன நடக்குது ஏதுங்கிறதெல்லாம். ஸோ அதற்காக உங்களை செய்யுங்கன்னு சொல்ல வரல, நான் அவ்வளவு விஷயங்களை பயிற்சித்து பலன் பெற்றுட்டு தான் சொல்கிறேன். அந்த முக்கியத்துவத்தை உணர்ந்துக்குங்கிறதுக்காக உங்கள் முன்னாடி சொல்லக்கூடிய ஃபைனலாக ஜெம்சியின் குடும்பவர்களிடம் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்களை பொது வழியில் வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கெல்லாம் புரிய வைக்க ட்ரை பண்ணாதீங்க. ஒன்ஸ் அவங்கக்கிட்ட காட்டிடுங்க, அதுக்கப்புறம் அவங்க விருப்பம் இருந்தால் ஃபாலோ பண்ணிவிட்டு, இல்லைன்னா போயிட்டே இருக்கட்டும். என்னை நம்பி பின்பற்றக்கூடிய லட்சோப லட்ச நல்லுள்ளங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றே ஒன்று தான். என்னிடம் நீங்கள் என்னைக்கும் ஒரு உறுதியை